இன்னைக்கு எபிசோட்கான மூணாவது ப்ரோமோ பார்க்கும்போது தான் தெரியுது கம்முவை போட்டு வீக்கெண்ட்ல கும்மு கும்முன்னு கும்ம போறாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா கமுருதீனுக்கு நேரம் சரியில்லை, அதோட முக்கியமா வாயும் சரியில்லை. எதுக்கு எடுத்தாலும் ஏ இன்னா ஏ இன்னா என்னடா என்னடா எனக்கு ஒன்றும் புரியலையே, எல்லாருக்கிட்டும் ஏ இன்னா என்ன என்ன வச்சிருக்க நீ என்ன என்னன்னு கேட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதாவது அவர் கோவப்பட்டா அவர் மிரட்டினா எல்லாரும் பயந்துருவாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. ஆக்சுவலா ரம்யா ஜோ வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கதறி கதறி அழுதாலுமே பயங்கரமா டஃப் கொடுத்துட்டு தான் போய் அழுதுருக்காங்க. நான் தான் சொன்னேன்ல, ரம்யா கிட்ட ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு, சண்டைன்னு வச்சுக்கோங்களேன் இறங்கி சம்பவம் செய்யற அளவுக்கு பாத்தீங்கன்னா பொட்டன்ஷியல் இருக்கு. ஆனா அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா பெருசா எதுவும் காமிச்சிக்கல. சோ இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது, சாரி இந்த தேர்ட் ப்ரோமோ பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரியுது, கமருதீனுக்கு பயங்கரமா ஒரு டஃப் காம்படிஷன் கொடுத்துருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் போய் அடங்கி ஒரு மாதிரி பாத்தீங்கன்னா டிராமா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்னு திவ்யா, ஆக்சுவலா செகண்ட் ப்ரோமோ பார்க்கும்போது நான் கூட என்ன நினைச்சேன், ஓகே திவ்யா தேவையில்லாம பார்வதியை வந்து சண்டைக்குள்ள இழுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஆனா அப்படிலாம் இல்ல, தேவையோடு தான் இழுக்கிறாங்க. ஏன்னா பார்வதி அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காங்க. என்ன மேட்டர் அப்படின்றத டீடைல்டா பார்க்கலாம். ஆக்சுவலா இந்த ப்ரோமோ பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரிஞ்சு போச்சு, ஒரே சண்டை, சிறப்பான சண்டை, தரமான சண்டை இன்னைக்கான எபிசோட்ல இருக்குது. ஸோ அதுக்காகவே இன்னைக்கான எபிசோட பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அதை மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி பிக் பாஸ் சைட்ல இருந்து கொடுத்துருக்காங்க இந்த தேர்ட் ப்ரோமோ மூலியமா அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இந்த இடத்துல பார்வதி மேல ஒரு மிஸ்டேக் இருக்குன்னு சொன்னல, என்னன்னா பார்வதி தான் ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு கான்வர்சேஷன், அதாவது நான் பேசும்போது நீங்க கேட்கல அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு டாபிக் பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பேசும்போது பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோ என்ன சொன்னாங்க, ஏமா நீ தாமா பேச சொன்ன, நான் சொன்னேன்னு சொல்லல அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்றாங்க. சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா Kamrudin எந்திரிச்சு ஏதோ சொல்ல வர அது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கையை காமிச்சிக்கிட்டே இருக்காரு, இரு இரு அப்படின்ற மாதிரி, நீ உட்காரு அப்படின்னு சொன்ன உடனே ஏ என்ன அப்படின்ற மாதிரி டக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி மோடு மாறிடுச்சு. ரெட் சிப் போட்டு அப்படியே சிட்டி மாதிரி டக்குன்னு மாறிட்டாப்ல. எப்படி கம்மு ஒரு ஒரு செகண்ட்ல எப்படி டக்குன்னு அப்படி மாறா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏ என்ன அப்படின்ற மாதிரி கேட்கவும் டக்குன்னு ரம்யா பார்த்தீங்கன்னா ஓகே நீ வரியா சண்டைக்கு, இருடா நானும் ரெடி ஆகிறேன் அப்படின்ற மாதிரி கையெல்லாம் கட்டிக்கிட்டு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா மோட இவங்களும் மாத்துறாங்க. ஏ என்ன என்ன அவங்க கேட்க என்ன என்னடா பண்ணுவ போடா அப்படின்ற மாதிரி இவங்களும் சொல்ல, அவங்க வந்து போடின்னு சொல்லிட்டார் ஃபர்ஸ்ட். ஆக்சுவலா கமருதீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தை நான் தான் சொன்னல வாய் சரியில்லைன்னு. இனிஷியலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வாரம் இப்படி தான் இருந்தார். வாய் சுத்தமாக வாயை விட்டுக்கிட்டே இருந்தார், இஷ்டத்துக்கு வாய் விடுவார். நான் தான் சொன்னல பார்வதி கூட சேர்ந்த பாவத்துக்கு மவனை இந்த வாரம் நீ அனுபவிக்க போறடா அப்படின்ற மாதிரி அரோரா எப்படி சாப விட்டாங்களோ அது அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக வாயை வந்து சுத்தமாக கண்ட்ரோலே பண்ணல. இங்கே பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா, அந்த சண்டை நடக்கும்போது நீங்களாம் என்ன நினைப்பீங்க, ச்சே என்ன ப்ரோ பார்வதி வந்து Kamrudin வந்து காம் தானே பண்றாங்க அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. அப்படி இல்லை, அவங்க வந்து என்ன பண்றாங்க, அங்கங்க பார்த்தீங்கன்னா கொளுத்தி போட்டு நல்லா வந்து விடு திக்கு திக்கு திக்குன்னு எரிய வச்சிடுறாங்க. ஸோ எரியும் போது அது கொழுந்து விட்டு எரியும் போது என்ன பண்றாங்க, கொஞ்சம் வந்து ஆஃப் பண்ணி வைக்கிறாங்க. இதுதான் பண்றாங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா Kamrudin வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி திருப்பி ஃபார்முக்கு வந்துட்டான், அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் மோட் ஆன் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம ஏதோ சொன்னதுக்கு கமுருதீனுக்கு நீங்க ஏன் ப்ரோ சப்போர்ட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. நான் சப்போர்ட் பண்ணலங்க, அவனை சர்க்காசமா கலாச்சேன். அதை வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல Kamrudin நீங்க என்கரேஜ் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதுல எங்க என்கரேஜ்மெண்ட் இருக்கு? ஆக்சுவலா Kamrudin ஃபுல் அண்ட் ஃபுல் பண்றது என்ன தெரியுமா, லூஸ் டாக்ஸ். ஆக்சுவலா இஷ்டத்துக்குன்னு லூஸ் டாக் விடுறது, யாரா இருந்தாலும் நம்ம மிரட்டினா பயந்துருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எங்க ரம்யா வந்து ஓரளவுக்கு டஃப் கொடுத்தாங்களா, அதை விட டஃப் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா திவ்யா தான். ஏன்னா அவங்க வந்து அந்த ப்ரோமோல ஒரு வார்த்தை கேட்டிருந்தாங்களே, அவன் பேசும்போது யாரும் கேட்கல, இப்போ மட்டும் ஏன் கேட்குறீங்கன்னு, அதுக்கான அர்த்தம் ஏன்னு இப்பதான் புரியுது. அங்க ரம்யா பேசுறாங்க, இவன் Kamrudin எகிரிக்கிட்டு வரான், ஏ என்ன என்ன விட்டு அடிச்சிருப்பான் போல இருக்கு. அவன் இப்படி கமருதீனோட ஒரு ஆட்டிடியூடே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி அக்ரஸிவாக இருக்கு. ஸோ அப்படி நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தனும் எந்திரிச்சுக்கல. விக்கல் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா நல்லா எப்படி சொல்றது, உட்காந்து தேட்டரில் பாப்கார்ன் வச்சுன்னு ஒரு படம் பார்த்தா எப்படி பார்ப்பாங்க அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கான். எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ திவ்யா கேட்ட கேள்வி கரெக்டு தானே? அங்க வந்து அந்த Kamrudin அவ்வளோ பேசும்போது யாராவது பேசுனீங்களா அப்படின்னு அங்க கேட்கும்போது அது கேட்ட கேள்வி கரெக்ட் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா திவ்யாவை மட்டும் வந்து எல்லாம் அடக்குறீங்களே, நீ அமைதியாரு அமைதியாரு அப்படின்ற மாதிரி. அங்க ஏன்டா அடக்கல? ஏன்னா அவன் அடிச்சிருவான்னு பயமா? இல்லை எனக்கு புரியல, Kamrudin அடிச்சிருவான்னு பயமா? எதுக்கு பயப்படுறீங்க? ஏன் பயப்படுறீங்க? அவன் எகுறுனா டே இப்படிலாம் எகுறக்கூடாது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கலாம்ல. அதனால தான் திவ்யா கேட்டிருக்காங்க போல. இந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு பையன் வந்து இந்த மாதிரி எகுறும் போது நீ அமைதியா அமைதியா போவியா பார்வதி, இந்த மாதிரி கூப்பிட்டு கூப்பிட்டு போவியா, நீ எகுற மாட்டியா திருப்பி அப்படின்ற மாதிரி கேட்டது கரெக்டான கேள்வி தான். பார்வதி கிட்ட ஒருத்தர் எகுறுனா என்ன வாய் விடுவாங்க. ஸோ அவங்க சைடில் நின்று யார் எகுறினாலும் பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, மற்றவங்களுக்கு மட்டும் பிரச்சனையா? அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Ramya போய் இது பார்வதி காலில் ஊந்தாங்களே, அது வந்து ஒரு சிறப்பான செயல். ஏன் சொல்லுங்க? அது வந்து ஓவர் ட்ராமா தான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் எம்மா தாயே அப்படின்ற மாதிரி ஊந்தாங்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா ஃப்ரேம் போட்டு மாட்டிடலாம், பார்வதி Kamrudin அக்யூஸ்ட் லிஸ்ட் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த இந்த டாபிக்கை பற்றி கம்பல்சரி விஜய் சேதுபதி வீக்கெண்டில் விசாரிக்காம இருக்க போகிறதே இல்லை. ஏன்னா பிக் பாஸ் வந்து கண்டென்ட் கொடுங்க கண்டென்ட் கொடுங்கன்னு கேட்டுருந்ததால அந்த ஒரு கண்டென்ட் இதுதான். இது போதும், பிக் பாஸ் ஹாப்பியாக இருப்பாரு, இது போதும் எனக்கு. இதை வச்சு இன்னைக்கு ஒன் ஹவர் எப்படி ஓட்டுறன்னு மட்டும் பாருங்கடா அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து ரொம்ப உப்புச்சப்பு இல்லாம ஒரு மாதிரி மட்டமாக போயிட்டு இருந்தது. நம்மளுக்கே ரிவ்யூ பண்றதுக்கு என்னடா இதை பார்த்து ரிவ்யூ வேற பண்ணணுமா? சத்தியமா சொல்றேன், நேற்றுக்கான எபிசோட பார்க்கும்போது அப்படிதான் இருந்தது. நானே அந்த ஹாட் ஸ்டார் ப்ரோமோலாம் சில வீடியோஸ் ரிவ்யூவே பண்ணல. ஏன்னா எனக்கு அதுல இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு. ச்சே என்ன இது இவ்வளோ மட்டமா போகுது அப்படின்ற மாதிரி. போன சீசன்லாம் ஐம்பத்தொம்பதாவது நாள் அறுபதாவது நாள்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சீசன் வந்து பீக்குக்கு போயிடுச்சு, அவ்வளோதான். ஐம்பது நாள் தாண்டோன்னு பார்த்தீங்கன்னா பிச்சுட்டு போயிடுச்சு. இது என்னன்னா ஐம்பது நாளை தாண்டினதுக்கு அப்புறமா நக்கிட்டு போயிடுச்சு. ஐயே என்னடா இப்படி போகுது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் பட் பரவாயில்ல, இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சண்டைகள் ஒன்று ரெண்டு சண்டைகள் வந்து பிக் பாஸ் வந்து ட்ரை பண்ணுறாரு, ஏதாவது கொடுங்க கொடுங்கன்னு வாங்குறாரு அவங்க கிட்ட இருந்து. ஏன்னா இது தேவை, அப்போதான் சீசனை கொஞ்சம் கொஞ்சமாவது பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணி கொண்டு போக முடியும். சண்டை போடுறது மீன் சண்டை மட்டுமே போடணும் அப்படின்ற மாதிரி அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் கான்வர்சேஷனாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று வரணும், வாக்குவாதம் ஒன்று வரணும். எதுக்காக வாக்குவாதம் வரணும்னா, ஏன்னா அப்பதான் நீங்க கேம் விளையாடுறீங்கன்னு அர்த்தம். இந்த கேம் விளையாடும் போது நீங்க விளையாடுற கேம் ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா பிடிக்க போறது இல்லை, கண்டிப்பா உங்க சண்டைக்கு தான் வருவாங்க. ஸோ இதுதான் பிக் பாஸோட கான்செப்ட். ஒரு வீட்டுக்குள்ள இத்தனை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேரக்டர் எடுத்து போட்டு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கொஞ்சம் அழகு பார்க்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்கள அடிச்சு கூப்பிட்டு அதை வந்து காசு ஆக்கணும்னு தான் பிக் பாஸ் டீமும் நினைப்பாங்க. ஸோ அதனால தான் சொல்றேன், பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் மெயினான கண்டென்ட் என்னன்னா கான்வர்சேஷன். அதுவும் இந்த மாதிரி ஃபயரான கான்வர்சேஷன் இருக்குல்ல, அதுதான் கண்டென்ட். இன்னைக்கான கண்டென்ட் ஓரளவுக்கு ஓகே தான் வச்சுப்போமே. ஸோ இந்த ஓவரால் டாப்பிக்கை பார்க்கும்போது யார் மேல தப்பு அப்படின்றது அப்பட்டமா தெரியுது, Kamrudin மேல தான். Kamrudin அந்த அளவுக்கு வார்த்தையை விடக்கூடாது. போடின்றது அதுவும் ஒரு மாதிரி அக்ரஸிவா அடிக்க வர மாதிரி வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஏ ஒன் குற்றவாளி வந்து Kamrudin தான். ஏ டூ யாருன்னா பார்வதி அப்படின்ற மாதிரி லிஸ்ட்ல சேர்க்கிறாங்க. ஏன் பார்வதி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்க வந்து கட்டுப்படுத்தி தானே வச்சாங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, இல்லை, அவங்க என்ன பண்றாங்கன்னா Kamrudin வந்து ரொம்ப எகிரிக்கிட்டு போறாரு, ஒரு மாதிரி அடிக்கிற மாதிரி போறாரு. கம்மு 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 அப்படின்னு சொல்றாங்களே தவிர நீ பண்றது தப்புடா அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஆக்சுவலாக அதை தான் திவ்யா கேட்குறாங்க. இந்த மாதிரி உன்னு உங்ககிட்ட ஒரு பையன் இந்த மாதிரி எகிரிக்கிட்டு வரான் அப்படின்னும் போது நீ இந்த மாதிரி தள்ளி தள்ளி கூட்டு போறேன்னா அவன் பண்றது, அதாவது கமருதீனுக்கு அப்பட்டமா வந்து பார்வதி சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சண்டை எல்லாம் இதுக்கு முன்னாடி அந்த சண்டையை கூட எடுத்து பாருங்களேன். கம்பல்சரி என்ன பண்ணுவாங்க, Kamrudin வந்து அடிக்க போவான், ஏ கம்மு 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 அப்படின்ற மாதிரி கூட்டிட்டு வருவாங்க. கூட்டிட்டு வந்து அவங்க கிட்ட டாப்பிக்கை டைவர்ட் பண்ணி அப்படி தான் மாற்றணும். ஆனால் என்ன பண்ணுவாங்க, அப்படி இல்லை, ஏ அவன் அப்படி தான் பண்றான் அப்படி தான் பண்றான், இரு அவனை வந்து பார்த்துக்கலாம் விடு அப்படின்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் வெறி ஏற்றுவாங்க. அவன் வெறி ஏறி ஏறி இவங்க இவங்க வந்து சமாதானப்படுத்துற மாதிரி இருக்கும். ஆனால் சமாதானப்படுத்த மாட்டாங்க, இன்னும் கொஞ்சம் எரியிற நெருப்புல எண்ணெயை ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. டக்குன்னு இவன் என்ன பண்ணுவான், பொங்கிடுவான். பொங்கி போய் மறுபடியும் சண்டையை போட்டுருவான். வீக்கெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பொழக்க அடி வாங்குவான். அடி வாங்கிட்டு ஒரு மாதிரி ஐயோ என்ன பண்ணுறதுனே தெரியாம நாக்கு தள்ளி நிற்பான். கூட பார்வதியும் அடி வாங்குவாங்க. ஆனால் பார்வதிக்கு அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஏன்னா மொதல் வாரத்துலேருந்து கடைசி வாரம் வரைக்கும் நான் அடி வாங்குறது எனக்கு வந்து எப்படி சொல்லுது, என் நெத்தியிலே எழுதியிருக்கு, என் வாயிலே எழுதியிருக்கு, நான் வந்து என் வாய் சும்மா இருக்காது அப்படின்ற. பார்வதிக்கு அதெல்லாம் சகஜம் தான், அடி வாங்குறது திட்டு வாங்குறது அதெல்லாம் சகஜம் தான். ஆனால் மற்ற யாருக்கும் அவ்வளோ சகஜமாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா பார்வதி மாதிரி கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நூற்றுல ஒன்று தான் இந்த மாதிரி, நூற்றுல இல்லை ஆயிரத்தில் ஒன்று தான் இப்படி இருக்கும். அந்த ஒன்றும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் இந்த மாதிரி கேரக்டர் வந்து அடி வாங்குறது பிரச்சனை இல்லை. ஆனால் கம்மு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வாரம் அடி வாங்கினதுக்கு அப்புறமா என்னால் முடியலடா அப்படின்ற மாதிரி ஆகி தான் ஓரளவுக்கு அடங்கி இருந்தார். சரி, அடங்கி இருந்து ஒரு விஜய் சேதுபதி என்ன பண்ணிட்டாரு, கம்மு நல்லா இருக்கு, உங்க டிரான்ஸ்ஃபர்மேஷன் நல்லா இருக்கு கம்மு, நான் பாராட்டுறேன், கம்மு பார்த்து கற்றுக்கோங்க எல்லாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு மூணு தடவை பாராட்டணும்னு கம்ருதீனுக்கு அது பொறுத்துக்க முடியல போல. சரி ஓகே திருப்பி நான் வரேன், நான் யாருன்னு காமிக்கிறேன், கம்ருதீன்னா எப்பேற்பட்ட ஆய் எப்பேற்பட்ட ஓட்டவாயி, எப்படி வந்து எந்தெந்த இடத்துல எந்தெந்த வார்த்தையை பேசாம டக்கு டக்குன்னு வார்த்தையை விட்டுருவோம் அப்படின்றத திருப்பி காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நிரூபிச்ச மாதிரி தான் இந்த ப்ரோமோ பார்க்கும்போது என்ன பொறுத்த வரைக்கும் தெரியுது. ஒரு சிறப்பான சம்பவம் வீக்கெண்ட்ல இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. ஸோ இந்த இடத்துல திவ்யா பண்ணது சூப்பர் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுதுங்க. ஏன்னா ஒருத்தவங்க எதுக்கணும், அதாவது இங்க இங்க Ramya வந்து அழுதாங்களே, அப்படி அழக்கூடாது. ஆக்சுவலாக Ramya பேசும்போது சூப்பராக பேசுனாங்க, போடின்னா போடான்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேசுனது எல்லாமே பயங்கரமாக டஃப் கொடுத்து தான் பேசுனாங்க. கேப்டனா பேசணும், உட்காரணும் உட்காரணும், அதை விட்டு இருந்து எகிரி அதுவும் என்ன ஏ என்ன எடுத்தோன்னு ஒரு மாதிரி அப்படி போகிறது, ஒரு மாதிரி பீக்குக்கு போகிறது. ஸோ ஆனால் அதுக்கப்புறம் Ramya அழுது வந்து தேவையில்லை. ஆனால் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா திவ்யா பிடிச்சிட்டாங்க, இதாண்டா கண்டென்ட்டு, விடக்கூடாதுடா, இன்னைக்கு இவன் அடிக்கிறேன் நல்ல பேர் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் கம கமருதீனுக்கும் அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா டஃப் ஃபைட் வந்து செகண்ட் ப்ரோமோல பார்த்தோம். என்னை பொறுத்தவரைக்கும் திவ்யாவுக்கு பயங்கரமான ஸ்கோரிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. அவங்க பண்ணதும் கரெக்ட் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இங்கே இருக்க பசங்க கேட்டிருக்கணும், அதை அவனுங்க எல்லாம் பொத்திக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்னன்னா ஒன்றுமே புரியல. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.